ஜெயம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்பா.
நாகரிகமா அக்கா இல்லையா?
இல்லையே, வெளியே விட்டால.
பொண்ணு கேட்க வந்து பொண்ணு பார்க்குறோம்.
பொண்ணு பார்க்க வந்துருக்கீங்களா?
கொஞ்சம் பெரியவங்க வச்சு பேசலாம்.
பேசலாம். சரி வாங்க போய் பேசுவோம். எனக்கு தெரியாது, பாக்கிட்டு பேசுவோம்.
ஆ சரிம்மா.
ஆ இதாரு?
இது எங்கள் அக்கா.
அக்காவா? சரி வாங்க போவோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
பொண்ணு யாரு உனக்கா?
இங்கே
உனக்கா மகனா? முதல் பொண்ணு பார்த்தீங்களா? பார்க்கல என்ன இருக்கேனே?
இன்னும் பார்க்கலம்மா.
இன்னும் பார்க்கலையா?
இப்போ பார்த்துட்டே இருக்கிறோம்.
ம்.
சரி அப்படியே பெரியவங்களை வச்சு சரி பார்த்துட்டு போகலாம்.
ஆ.
சரி அப்படின்ட்டு.
முதல்ல பார்த்துட்டு இப்போ ரெண்டாவது வந்துட்டீங்க.
ஆமாம்மா.
சரி சரி. உங்கள் அக்கா போங்க.
எங்கள் அக்கா, ஆமாம், எங்கள் அக்கா ரொம்ப கோவக்காரு.
ஃபுல்லாக கோவம் வருமோ?
ஆனால் கோவம் வரும் அக்காவுக்கு.
கோவம் வரும்.
ஆமாம்மா.
ம் சரி. ஆ, பாக்கியத்தை கேட்போம். பாக்கியம் நல்லா பார்த்து பேசுவா, நம்மெல்லாம் பேச மாட்டோம். ஏம்மா பாக்கியம், ஏம்மா என்ன செய்கிற? என்ன செய்கிற?
இந்த ஜன்னல் வழியா பாரு, இரு வாரு.
சன் வெளிய பார்க்கவா? இடத்த சன் வெளிய பார்க்க என்ன மணி என்ன கயிறு? நாடு தூங்க போறியா?
என்னது?
நாடு தூங்க போறியா?
நாண்டுகிட்டா?
ஆ.
ஆட்டுக்கு வாங்கிட்டு வந்த கயிறு நாண்டுகிட்டு நான் ஏன் தொங்கல?
கதை கதை அடிச்சு அப்படியே அடிச்சு பாக்கியம் ஏமாந்து.
கதவை அடைச்சுக்கிட்டா நாண்டுகிட்டு ஏத்தி விட பத்து அப்படியே.
யாத்து நல்லவா கத்தி கூட வந்துருச்சு.
நல்லா கூப்பிட்டு ஊரை.
பாய்க்க என்ன தொங்க போறாரு?
தொங்கு. நான் இன்னும் எத்தனை பேர்த்த தொங்க விடுறேனோ.
இது எதுக்கு?
ஆட்டுக்கு.
எந்த ஆட்டுக்கு?
இந்த பாரு, இப்படி போட்டு இதுல இப்படி கட்டி விட்டோம்னு வச்சுக்க.
ஆ. ஆ.
அப்படி பாரு, எப்படி நீ எல்லாம் பாத்துருக்கிற அந்த மாதிரி ஆடு மேய்ச்ச நீ இரு வாரம் இரு.
வா ஒரு வேலை. கையில ஒரு மாடலாம் வச்சிருக்காப்பா. ஆட்டை காணோம் மாட்டை காணோம், கோழி தான் வச்சிருக்காளுங்க. டிசன் டிசனா செய்கிறாளுங்க இப்போ முழுகணமோ. இவங்களை கண்டுபிடிக்க முடியல. கத்தியை வளர்க்கப்பாரு. கதவை தோற என்ன உள்ள ஆயமா ஆக்காத ஆக்குறியா?
ஆமா, ஆக்காத ஆக்கி.
அக்கா வேற வெயிட் பண்ண மாட்டாங்கம்மா.
இந்த தம்பி வந்துருக்கு. ஏன் பாய்க்கா?
என்ன செய்ய வில்லங்கம்மா தான் செய்ய எப்பயுமே வாரேன். நானும் பார்த்துட்டேன்.
என்ன இல்லைங்க?
வா சாமி, என்ன நீ பொட்டுலாம் ஊடு புள்ளியில வைக்கிற கோலம்லாம் காணோம்.
தம்பி அதை.
எங்கள் அக்கா வந்திருக்குங்க.
அக்காவா?
சரி ஒரு பெரியவங்களை வச்சு சரி பேசலாம் அப்படின்னு பொண்ணு பார்க்க.
பொண்ணு வாக்கணுமா பாய்க்கா?
நீ இவனுக்கு அக்காவா? பேரு உன் பேரு என்னடி? ஆ கிட்ட வா, அங்க போயிருந்தீங்க. என்ன பேரு?
தாரண்யா.
உட்கார் செய்யா. நீ ஒரே கடியா கடிச்சிருக்கியா?
உட்கார்.
உட்காருக்கா. எங்கள் அக்கா தான் ஃபர்ஸ்ட். கோவக்காரி எங்கள் அக்கா.
இவ அக்காவா?
எங்கள் அக்கா ஃபர்ஸ்ட் அக்கா.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆமாம்.
ரெண்டாவது நாகரிகமாலா.
ஆமாம். மூணாவது நான்.
என் பையனுக்கு ஒரு பொண்ணு வாக்கணுமா பாய்க்கா?
பொண்ணா?
ஆ.
அதான் சரி அக்கா வச்சு சரி உங்கள்கிட்ட பேசிட்டு வரலான்ட்டு வந்தோம்மா.
இந்த பையனுக்கு என்ன சார் பொண்ணுக்கு நான் போனோன்னு கொடுத்தப்ப என்ன ஆள் என்ன குறைச்சா இருக்கிறா?
ஒரு இடத்துல போய் பொண்ணு பார்த்தாங்களாம்.
ஆ இருக்கு.
இந்த பையனுத்தேன் போய் கேட்டிருக்காங்க.
ஆ ஆ
இந்த பிள்ளை கொஞ்சம் என்னமோ கேட்டிருப்பா அவளுக்கு.
இந்த பையனுக்கு இந்த புள்ள
ஆ ஏம்மா
இந்த இடத்துல சுரி சுரி குத்து செய்யணும்.
ஆட்டாக்கு வருதா?
வாயை கழுவி தொலை. மொதல் வந்ததுக்கு நாட்டுக்கு தொங்குறியான்னு கேட்டா இப்ப ஆட்டா டாக்கு வருதான்னு கேட்கல. ஆட்டா டாக்கு எல்லாமே எனக்கு தான் வரணும், அவங்களுக்கு ஒன்றும் வரக்கூடாது.
அப்படி நெஞ்ச பிடிக்கிறது காரணம்
சுரி சுரி குத்துது, வாய்வா கூட இருக்குது.
வாவியா இருக்க அளவா திங்கன்னா கொஞ்சம் கொடுத்துடணும் பாக்கி. யாருக்கு அக்கம் பக்கம் கதவடைச்சே திண்டுட்ட வாய் வராது. ரெண்டு பூண்டை வாங்கி போடு.
எங்கள் அக்கா வெயிட் பண்ண மாட்டோம்மா, அவங்க சீக்கிரமாக. அக்கா கோவக்காரு, திட்டிரும், நீங்களே பேசிக்கிங்க.
கோவக்காரியா?
ஆமாம், அம்மாவோட ரொம்ப கோவம்.
பொறுமை வத்தாதான் கொஞ்சம்.
நல்ல தண்ணி பிடிச்சி வைக்கிற அண்டாவில போட்டு ஒரே முக்கா முக்கி போடுவேன், தெரிஞ்சுக்காமா. சரி அதை விடு.
பொட்டெல்லாம் பார்த்தியா?
அதுதான் அப்புறம் அப்போ அவங்க குடும்ப வகையார் அப்படித்தானே இருக்கும்.
ம்
எங்க ஓ இந்த செய்யா இங்கேயுமே வச்சிருக்கிறாங்க செய்யா.
ம் அப்புறம் கரெக்டாக.
1 2 3. இது உங்க குடும்ப பொட்டா? வாயத்தோன்னு சொல்லு. அப்புறம்
ஆமாம் ஆமாம்,
ஆமா ஆமா அதான் சிரிமல் இருக்கிறத நாகரிகம் அளவு நீ இப்படிதான் வைப்பீங்களா?
இங்கே
வாயை திறந்து பேசுடி. ஆமான் ஆக்கத்து செய்யா.
ஆமான்னு சொல்லு. ஆ ஆ
இவ நாகரிக மாலாவுக்கும் தங்கச்சா வருவா, கருக்காப்பள்ளிக்குமே தங்கச்சா வருவா செய்யா.
கற்காப்பள்ளிக்கு.
ஈ காட்டு இந்த செய்யா.
ஆமாம். ஆ கற்காப்பள்ளிக்கு.
ஐயோ ஐயோ, இந்த மையம் எடுத்து இன்னும் எல்லா பல்லுக்கும் வச்சுக்க இன்னும் அளவா இருக்கும்.
ஆமாம், கற்காப்பள்ளி.
ஏன் செய்யா இந்த பையனுக்கு பொண்ணு கேட்டு யாராவது கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? நல்லா தான் இருக்கிறான்
பையன் நல்லா தான் இருக்காப்புல. இவ என்னமோ கொஞ்சம் இந்த நகை கட்டி என்னமோ கொஞ்சம் வீம்பா பேசிருப்பா அவளுக்கு.
இவ.
ஆ அது கோவம் வந்து பொண்ணு இல்லைன்ட்டாகலாம்.
என்ன சார்
அவ இவன்லாம் சொல்லாதீங்க.
ம்
அக்கா உங்க பெரிய அக்கா, இது உங்களுக்கு மூத்தது.
எனக்கே மூத்ததா?
ஆமாம்,
அப்ப நான் அவன்னு சொல்லக்கூடாது.
அவங்க மரியாதையோட கூப்பிடுங்க.
என்னன்னு சொல்லணும்? அம்மையாரை வந்து எப்படி அழைக்கணும்னு சொல்றீங்க நீங்க?
அக்கான்னு சொல்லி கூப்பிடுங்க, மரியாதையோட கூப்பிடுங்க.
அக்கான்னு கூப்பிடணுமா? எனக்கு அக்காவா?
ம்.
சரியா, எனக்கு அக்காவாம்மா.
ம் சரி.
சரி அக்கான்னு கூப்பிடுறேன். இப்ப போன பக்கம் என்ன நடந்துச்சாமா? பொண்ணு கேட்டு போன இடத்துல என்ன நடந்துச்சு?
என்னமோ இப்போ நகை கேட்டிருப்பா அவளுக்கு. இவ கொஞ்சம் நகை நகை போட்டுருப்பா அவளுக்கு.
வரதட்சணையா?
ஆ அதுக்கு என்னமோ கொஞ்சம் அவங்க அப்படின்னு இப்போ ஒப்பல்னு வந்துட்டாங்க.
ஆ ஆ
நீ வேற பக்கம் பாருன்றாங்க. இவங்க தான் ஒப்பல்னு வந்திருக்காங்க.
என்னடி கேட்ட? நகை கேட்டியா கல்யாணத்துக்கு? இவன் கல்யாணத்துக்கு, உன் தம்பி கல்யாணத்துக்கு நகை கேட்டியா? எத்தனை பவுன் கேட்ட? 5 பவுன்.
700 ரூபாயும் கேட்டாலாம்.
என்ன அவ 5ன்னு 5 பவுன் கேட்க காமிக்கிறா?
அது 5, அது 500.
பொண்ணு பார்க்கறத இவளை கூட்டிட்டு போலாமா? இவ என்னத்த போய் அங்க வாயை விட்டாலோ இங்கேயே.
அதுதான் கேட்டிருக்காங்க. அவன் மூத்தவன்றாங்கல்ல.
ஏய் எத்தனை பவுன் கேட்ட?
அக்கா நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துருக்குது, அதனால அக்கா தான் எல்லாம் பேசும்.
இருமா, அக்கா நல்லது கெட்டது எல்லாம் பார்த்துருக்குன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஆ
ஏன் சாமி எத்தனை பவுன் கேட்ட?
நான் 700 பவுன் கேட்டேன்.
700 பவுனா உன் தம்பிக்கு? 700 பவுனுக்கு மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா உனக்கு? நல்லா தெரிஞ்சு அப்படி இடிச்சேன்னு வச்சுக்க, 700 பவுன் தராசுல போட்டா இவனையே தாங்கி மேல வந்துடும்.
ம்.
700 பவுன்.
நீ அது இருக்கு கேட்டிருக்கா, அது என்ன உனக்கு போட்டு சந்தோஷம்?
நாங்கள் அவ்வளோ வசதிம்மா,
ஆ
நீங்களா வசதியா இருந்தனால தானே இப்படி ஓட்டி விட்டீங்க உங்க அக்கால.
வசதியாக இருக்கவும் தான் கேட்குறோம்.
ஆ அவங்க அக்கால இருக்குங்கிற
எங்க அக்கா அக்கா எங்கங்க?
அப்புறம் வசதியா இருக்கிறவங்க 700 பவுன் போட்டு கட்டுற அளவுக்கு வசதியா இருக்கிறவங்க ஏன் காணி போடுவோம்?
எனக்குனாச்சும் 700 பவுன் கேட்குறாங்க. அக்காக்கெல்லாம் 20 பவுன் அந்த மாதிரி, 20,000 அந்த மாதிரி கேட்டாங்க.
20,000
20,000னா வெறும் 20,000க்கா?
20.
20 இது இப்போ 700 கட்டாகல, 20,000 20,000 தான் முத்த பேசுகிறேன் போனது.
என்னடா வளரி தொலைற? ஏன் என்ன வளர்ற? இடிச்சு போடு.
ஆமாம்.
700 பவுனுக்கு உங்க மொவரைக்கு, உங்க அழகு, நீங்க இருக்கிற லட்சணத்துக்கு, உங்க வீட்டுக்கும் வாசலுக்கும் உங்க கொடுப்பாங்க 700 பவுனுக்கு. என்ன அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வசதி இருக்கு சையா?
வார்த்தை தான் அந்த பையன் சொல்லுச்சோ சொல்லல, இப்போ முட்டு சோடிச்சுட்டேன்.
சையா நான் சொல்றேன் கேளு.
ம்
700 பவன் பொண்ணு கேட்டதுக்கு இவங்க என்ன படிச்சு வேலையில இருக்கிறாங்க, என்ன கார் வண்டி ஓடுதா உங்களுக்கு, இல்ல வீடு வாசம் எப்படின்னு பொண்ணு கொடுக்குறோம் யோசிக்க.
ஆ ஆ ஆ
நல்லா அங்க பாரு, மொளவா இருக்கிற கல்லுல அம்மியில வச்சு நசுக்காம போயிட்டாங்கன்னு ரெண்டு பேர்த்து சந்தோஷப்பட்டுக்க.
ஆ
நீங்க தப்பிச்சு வெளியே
ஆ என்ன பாக்கியா, அந்த ஓடுற ஓட ஓரமாக நல்லா வீடு ஓட்டிருக்காங்க, ஆடு மாடுலாம் வச்சிருக்காங்க, நிறைய இன்னொரு சிவாச்சிலாம் தெரியுது.
இந்த ஓடு இந்த பள்ளத்துல இவங்க வீடு கட்டி கூடி இருக்கிறாங்க.
ஆ ஆடு மாடு இருக்கு, இன்னும் 2 சீவாச்சிலாம் போவாங்க, ஆடுவாங்க.
ஆடு மாடு இருக்குது, இந்த இப்படி வந்து ஆடுவாங்க.
ஆ அப்ப அதை கூட தக்கத்துக்கு எங்க போறது?
ஓஹோ சரியா, அப்போ ஒண்ணு பண்ணு.
ஆ என்ன பண்ண?
உங்க வழியில அக்கா மக தங்கச்சி மக ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த பையனை கட்டி கொடுத்தீன்னு வச்சுக்க.
ஆ எனக்கு இல்லையே,
கேட்டுட்டு வா, சொந்தத்துல கூட கேட்டுட்டு வா சையா.
இதைத்தான் நான் கேட்டு கொடுத்து நான் அதுக்கு உங்கள்கிட்ட வரேன்.
அதான் ஆடு மாடு வச்சிருக்கிறாங்க.
நான் என்னால் மறந்துக்கே உறுப்பினேன்.
அது இப்படி வேற ஆடுறவங்களாம் வச்சிருக்கிறாங்கல்ல பாரு.
ஆமா, இப்படி 6 ரூபா வச்சிருக்காங்க, இன்னொன்று இப்படி இந்த 4 கால் செய்து கொடுக்கணும்னு ஓடுவாங்க, அவங்களாம் இருக்காங்க.
ஓஹோ ஏசையா, 3 சீவாத்து மனுஷரை நம்பி பொண்ணு கொடுக்க வேணாம்.
ஆ 3 சிவாய்க்கு இருக்கு.
ஆடு மாடு இருந்தா பொண்ணு கொடுத்துடலாம்.
ம் அப்புறம் ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்கு, 2 பேர் இப்படி ஆடுறவங்க இருக்காங்க. அப்புறம் இன்னொரு குச்சி இருக்கு.
அந்த கரேன்னு ஒரு 10 பேர்த்த கூட்டிட்டு வந்து
ஆ 10 பேர், ஒரு ஆள் இருந்தால் 10 பேர், 2 மாசத்துல விட்டோம்னா 30 பேர் ஆயிடுவாங்க.
இந்தா
ஆ கரெக்டாக வைக்கிறியே.
இப்படி வாய் வச்சுக்க. என்ன
ஒரு ஆளுக்கு ஒரு வருஷம் சொல்லிட்டு இருக்க, ஒன்னு யார் வச்சு சொல்றான்னு தெரியல.
ஆமா ஒத்த சொல்லு, நீ தான் சொல்லணும், வேற யாரும் சொல்லுவா.
ஆ ஒவ்வொரு ஆளுக்கு வச்சுருக்கிட்டு
சாமி இப்ப நீங்க 700 பவுனு கேளுங்க, 7000 பவுனு கூட கேளுங்க. இங்க என்ன விஷயமா வந்தீங்க?
இப்போ நீ போய் நல்லா தெரிஞ்சவங்க.
பெரியவங்க நீங்கள், சரி நல்லது கெட்டது நிறையா பார்த்துருக்குறீங்க.
ஆ
இந்த நல்லது கெட்டது பார்த்தப்ப உட்காந்துருக்காங்க உங்க அக்கா.
சரி எதுக்காக இருந்தாலும் இன்னொருத்தவங்கள்ட்ட பெரியவங்க 4-5 பேர்கிட்ட கேட்டுட்டு சரி பண்ணலான்னு அக்கா சொன்னிச்சு, சரி பார்த்துட்டு வரலாம்.
ஆ
ஏண்டி 700 பவுனு கேக்குறியே, உங்களுக்குலாம் அறிவு இல்லையா?
அது இருக்கு.
அறிவு இருக்குதாமா.
அப்புறம் அறிவுக்கு தான் 700 ரூபாய் கேட்டிருக்கா.
உங்க அம்மா எத்தனை பவுன் போட்டு வாக்கப்பட்டு வந்த அந்த ஊருக்கு?
ஆ? என்ன முயலுக்கு அது மாதிரி காமிக்கிறது இப்படி இப்படின்னு?
10 பவுனு.
10 பவுன்.
கோத்தாளுக்கு மட்டும் 10 பவுன் போட்டு வரணும், உங்க வீட்டுக்கு வர மட்டும் 700 பவுனு இடிச்சேன்னு வச்சுக்க. அப்படியே
அது அந்த காலம், இது இந்த காலம்.
எந்தக்கா?
அது அந்த காலம், இந்த காலம்.
நல்ல வேலை உன்னை போட்டு இங்க பாருயே, வேற எங்கேயும் போயிடாத செய்யா.
ம்
இவளெல்லாம் இந்த 700 பவுன் கேட்டாளுக்கு பாரு.
ஆ
அவ வீட்டுல மாமியார் இருந்தாளா? பொண்ணோட அம்மா இருந்துச்சா?
இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவ அம்மா வாய்க்கு செத்தவளா இருப்பாளா இருக்குது.
ம் ஏன் தெரியாம தான் நீ சொல்லி சொல்லி தந்துருவ அவளுக்கு.
என் கூட்டாளி இப்படி, என் கூட்டாளி இப்படி இருந்துச்சுன்னா குக்கர்ல போட்டு 3 விசில் விட்டு இறக்கிருப்பேன்.
ஆ ஆறா இவ்வளவா தம்பிவா?
அது ரெண்டு பேர்த்தையுமே தான்.
ஆ
700 பவுன் இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு பொண்ணு கிடைக்காம கிடக்குது செய்யா.
பொண்ணு பாப்போம்ன்றியா வேணாம்ன்றியா?
போலாம், பையன் அழகான அழகா இருக்கிறான்.
ஆ ஆ
அவங்களா பார்த்து 10 பவன் போடுறேன் 5 பவன் போடுறேன்னு சொல்லி போட்டு கொடுத்தா இல்ல பேரன் எப்படி கட்டி வைப்ப?
அவன் வீட்டில் ஏதோ பேரன் பேத்தி.
அந்த சட்டம் இன்னும் வரல. இல்ல
பேரன் இல்லை, பேரன் பேத்தி.
ஆஹ் இல்ல, நான் என்ன சொல்றேன் தெரியுமா செய்யா, பையன் இருக்கிற அளவுக்கு 10 பவுன் அவங்களே போடட்டும்.
ஆ பேரன் மட்டும் பேத்தியா? ஆ
என்ன படிச்சிருக்கிறப்பா?
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல்மா.
தமிழ்ல சொல்லுடா.
ஒரு சாப்பு வச்சுக்காப்பில
பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறேன்.
பாய்க்கா, ஒரு சாப்பு வச்சுக்கோ.
அப்புறம் பத்தியா தமிழ்ல சொல்லு.
பாலிடெக்னிக் தான்மா தமிழ்ல.
பால் டீ கடைக்கு போய் படிச்சிருக்கிறானாமா. என்ன
பாலிடெக்னிக் காது கேக்குமா?
கேக் என்னது காது
டீ கிடைக்கா கேக்குமா?
பாலிடெக்னிக்மா,
பாக்குறிய? ரத்தம் வரும் காதுல பாக்குறியா?
ஆ
பாலிடெக்னிக்மா.
அப்புறம் இந்த பாரு,
டீ கடை வச்சுக்காப்பா, டீ கடை.
பால் டீ கடை வச்சிருக்கிறாங்க, அப்புறம் டீ கடை வச்சிருக்காங்க கேட்கற அவளை கேவலப்பட்டு போய் அலையிற நீ. 700 பவுனுக்கு யோசிக்க மாட்டாளுங்களா?
ஏ ஒரு டீ பார்த்துக்காது, நம்ம ஒன்றை போட்டுருவான்.
டீ கடை எல்லாருமே வச்சிருக்கிறாங்க.
ஆ
டீ கடை வச்சிருக்கிறோம்னா நம்ம போய் கேட்கலாம், அது அவங்க திறமை.
ஆ
டீ கடை வச்சாலும் சரி, பால் கடை வச்சாலும் சரி, அதுக்கு என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டா அங்க போய் நான் டீ கடை வச்சிருக்கேன் பால் கடை வச்சிருக்கேன்னு சொன்னா அதுக்கு போய் எப்படி 700 பவுன் போட்டு தருவாங்களா? சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தானே போடுவாங்க.
சரி, இப்ப என்னதான் முடிவு சொல்றீங்க?
ஐயா
நாங்க சரி அம்மா வச்சு, சரி எங்க அக்கா பெரிய அக்கா வச்சு சரி பார்த்து கேட்கறோம்.
சாமி உங்க பெரிய அக்காவை கூட்டிக்கிட்டு இந்த சேயமாவை கூட்டிட்டு போங்க பொண்ணு பார்க்க.
எங்க போக நீயே?
அப்புறம் எதுக்கு உங்களே பாக்குறோம்?
ஆறு
அப்படியே கொண்டு எம்புடுத்துல வந்தான்.
நான் உங்களை ராய் வாங்கன்னு கூப்பிட்டேனா?
அப்ப கதவரிசை போய் இடத்துல இடத்துல உட்காந்து திங்கிற வா.
நான் என்னத்தையும் திம்ம சார், அம்மாக்கு அடி வாங்கினா தெம்பு இல்லம்மா உடம்புல. நீ கிளம்புமா.
எதுக்கு வா வாய்க்க பாவம் நல்லா செய்வான்.
ஐயோ கூட்டிட்டு ஓடுங்க. வேணா செய்யா, நல்லது நீயே நல்லது செஞ்சு வை.
ஆ இந்த ஆட்டா நிக்குது.
700 பவன் கேட்டுட்டு வந்திருக்கிறானே, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா?
சரி அப்ப எப்படி கேட்போம்ன்ற?
5 பவன் 10 பவன் போட்டு கட்டி கொடுத்துட்டு போறாங்க.
ஸோ உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா,
எங்க வீட்டுல இல்ல சாமி,
உங்க பொண்ணு இந்த மாதிரி.
என் பொண்ணெல்லாம் கட்டி கொடுத்துட்டேன்.
கட்டி கொடுத்த முடியாத பேர் வீட்டுல இருக்கு.
ஆமா வீட்டுல தான் இருக்குது, அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதா? வீட்டுல இருக்கனால சோத்துக்கு வந்தாளா, குழம்புக்கு வந்தாளா, பொரியலுக்கு வந்தாளா, வேற எதுக்கு ரசத்துக்கு வந்தாளா, மோருக்கு வந்தாளா, புளிக்குழம்புக்கு வந்தாளா, கறி குழம்புக்கு வந்தாளா, மீன் குழம்புக்கு வந்தாளா, முட்டை குழம்புக்கு வந்தாளா, சாம்பாருக்கு வந்தாளா, சட்னிக்கு வந்தாளா, தோசைக்கு வந்தாளா, பழைய சொத்துக்கு வந்தாளா, கம்மஞ்சோத்துக்கு வந்தாளா, கேவுரு சொத்துக்கு வந்தாளா, பணியாரத்துக்கு வந்தாளா, போண்டாவுக்கு வந்தாளா, எல்லாத்துக்கும் வந்து பரவாயில்ல, எதுக்கு அதை சொல்றேன்?
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பேச போதும், நிறுத்துமா இம்மா நிறுத்துமா. ஏன் இத்தனை கேட்டோமா?
என் வீட்டுல இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை?
போட்டவன் 40 ரூபாய் போட்டவன் கட்டி கொடுத்தா அனுப்பிடாம வீட்டில் வச்சுக்க, அப்புறம் கேட்க மாட்டான்.
40 ரூபாய் போட்டேன் அப்படி ஆகும். நீ பார்த்த அதெல்லாம் 60 ரூபாய் போட்டேன்.
ஆ 60 ரூபாய் போட்டியா?
அவத்தானே வச்சிருக்கிறா, நானும் வச்சிருக்கிறேன். அவகிட்ட தான் இருக்கிற பீரோல வச்சிருக்கிறேன்.
ஆ
அது கூட அந்த நாயம் எங்கேயோ பேசி எங்கேயோ வந்து வம்ப பாத்தியா வாயப்படுங்கிற வேணாம் செய்யா, வீதி சிரிச்சு போயிடும்.
ஆ ஆ சரி, ஒரு ஒரு சங்கிலி ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஒரு சங்கிலியா என்ன வேணும்?
ஆ
கொடி வேணுமா? என்ன வேணும்?
மகதான் 40 ரூபாய் வச்சுக்கலாம். அதில் ஒன்று
அது அவளுக்கு கேட்காத, என்னது கேளு. இடுப்புல இருக்கிறத கூட அத்து கொடுப்பேன், அவகிட்ட வேண்டாம்.
அவ்வளோதான் வேணும்.
சின்ன பிள்ளைங்க போறதுக்கும்
ஒன்றரை போட்டு போட்டு நல்லா பார்த்துட்டாங்க வாக்கியா.
அவளுக்கு வேணுமா?
ஆ
சரி உடுப்பு என்னைக்கு போகணும் நீ?
காலையில்.
காலையிலையா?
ஆ
அவ திருச்சியில இருக்கிறாளே வீரசாமி, அவள் எடுத்துட்டு போற.
ஏன்
இந்த நாள் எவன் நம்மளை நம்பி கொடுக்குறான்?
அப்படி மாலை கண்டிப்பாக வீட்டு வைக்கணுமா?
செய்யா, என் பீரோ சாவினா என்கிட்ட இருக்கும், என் மவ சாவினா என் மவகிட்ட இருக்கும்.
ஆ ஆ மருமக சேவை
அவ வச்சிருப்பான்.
இது வேற ஒன்றா இருக்கிற கூட்டு கொடுக்க முடியும்.
ஜெயம்மா அக்கா ரொம்ப கோவப்படுது.
என் மவன்கிட்ட சாவி அவன்கிட்டே இருக்குது, ஆனா போயிட்டான்.
சரி, இது என்னான்னு கேளு.
இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். என்ன கோயிலுக்கு நேந்தி வச்ச ஒரு வார பொம்மை மாதிரி வந்து உட்காந்துருக்குது. இதை போய் 700 பவுன் கேட்டா
இப்போ எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. அம்மா பண்ண மாத்திரம் வளர்ந்த இடத்த கட்டம்.
கடவுளே, ஏன்டா உங்களுக்கு எல்லாம் ஒரு
ஆ
மா பள்ளத்துல நல்ல வீடு இருக்குது,
ம்
பழத்தை.
மாடு நாலு இருக்குது, சரிங்களா?
ம் ஆடு இருக்கு.
பன்னி மேயுது, ஆடு மேயுது, எல்லாமே இருக்குது.
ம் ரெண்டு உருவப்படி மேயுது, ரெண்டு உருவப்படி உருவம்.
ஆ பாம்பு மேயுது. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
இதுக்கு மேல எனக்கு எதுவும் வேணாமா. நான் வந்து இப்ப நீ என் பொண்ணை கேட்டு வந்திருந்தீங்கன்னா நீ இத்தனையும் சொல்லி நான் சங்கடப்பட்டுக்கிறதுக்கு நான் இருக்கு செய்யா.
ஆ நீ சொன்ன இல்லை
பள்ளத்துல வந்து என்னென்ன மேயுதுமா?
பன்னி இன்னைக்கு ஒரு குட்டி எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளவுமா? அது வளர்க்குறவங்க உங்க, வாங்கி போட்டுக்கிறவங்க நீங்க, உங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு என்ன அது எம்பிட்டு குட்டி போட்டா எங்களுக்கு என்ன? நாங்களே வெள்ளாம போட்டு வெள்ளாம வைக்கிறதுல.
நீங்க வந்து ஒரு எட்டு நீங்க வந்து இந்த மாதிரி நான் ரூட்டு பையன் நீங்க கேட்டீங்கன்னா
பாக்கி 6 மாதத்துக்கு ஒரு மூத்து.
ம்
சொல்லுவாங்க, அவங்க நல்ல வசதி அப்படின்னா நீங்க பவுன் அதுக்கு மேலேயே போடலாம்.
சாமி, நான் என்ன தெரியுமா சொல்றேன், உங்களுக்கு வந்து என்னென்ன மேயுதுன்னு சொன்னேன்?
பன்னி, ஆடு, மாடு, பாம்பு எல்லாம் ஓடும்.
ஓகே. ஆ ஆ ஆ பல்லி, பூரா, நத்தை, நண்டு எல்லாம்.
அதெல்லாம் இல்லாம இவ்வளவு கஷ்டப்படுறாங்க மக்கள்.
ஆமாம், ஒண்ணும் இல்லம்மா. அப்ப இவ்வளவு மேயும் போது ஒரு பண்ணையுமே வச்சு நீங்க நடத்துறீங்க.
நடத்துறோம்.
உங்களுக்கு பொண்ணு கொடுக்க எதுக்கு யோசிக்கணும்? தானா வந்து கொடுக்கணும்ல.
ஆ
ஆ
அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டுல என்னென்ன மேயுதோ அவங்க சொந்த பத்தில யாராவது இருந்தா கட்டிக்கங்கிறேன்.
அது எப்படி எங்க சொந்த பந்தத்துலயே நாங்க கட்டிக்குவோம்?
ஏன் கிறுக்கு அவன் என்ன சொல்லியிருக்க? நீ எப்படி பேசியிருக்க?
எடுத்து சொல்லு.
ஆடு மாடு பண்ணி அதில் கட்டிக்கின்றா.
அது எப்படி நாங்க கட்டிக்க முடியும்?
ஆ என்ன பேசியிருக்க?
நாங்க வளர்த்துறோம் தான் சொல்றோம்.
புரியல.
வளர்த்துறோம். உங்க வீட்டுல பொண்ணு கேட்க வந்தாங்க, அதை வளர்த்துறோம் வசதிக்காக சொன்னோம்.
ஏம்மா அது உருவம்மா, பண்ணி நாய் குட்டி பாம்பு குட்டி அது வளர்த்த விற்கிறது.
வசதியா இருக்கிறோம்.
அதை போய் கட்டி அம்மாடி போட முடியாது. சோறாக்குமா குழம்பு வைக்குமா?
நல்லா வைக்க செய்யா, அது ஒண்ணும் வைக்க வேணாம்.
ஆ ஆ
நாம பாக்கி போட்டு கொண்டு போடுறோம்ல, அதை மேய்ஞ்சிக்கிட்டு வந்து அவங்க கொண்டாந்து கொடுத்துச்சுன்னா வாங்கி தின்ட்டு உங்க உட்காந்துக்கிட்டோம்.
ஆ ஆ ஏமா ஒரு பொண்ணு வாருன்னு சொன்ன கும்பிட்டு வருத்தா?
என்ன பொழப்பு பேசிட்டு வர நீங்க? ஆமா, ஏ செய்யா, ஆடு மேய்க்காதவங்க கிடையாது, மாடு மேய்க்காதவங்க கிடையாது.
இல்லை உனக்கு எது வேணுமா? ஆ ஆ ஆ
அதெல்லாம் தாண்டி எல்லாமே மேய்ச்சி பண்ணைய வச்சு நடத்துறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
நான் என்ன கேட்கறேன்னா, 700 பவுனு கேட்கறீங்களே, அந்த அளவுக்கு நீங்க என்னப்பா வச்சிருக்கிறீங்கன்னு கேட்பாங்கல்ல யாரும்.
ஆ பாக்கி என்ன கிணத்தனமா இருக்க?
எங்க வீட்டுல என்ன இல்ல, ஆடு இல்ல, மாடு இல்ல.
ஆடு வளர்த்த பார்த்துருப்ப, மாடு வளர்த்த பார்த்துருப்ப, பன்னி வளர்த்ததை பார்த்துருப்ப, ஆடு வளர்த்தப்ப ரெண்டு பாம்பு ரெண்டு ரவரத்தனம் காக்குன்னு அது என்ன விலைக்கு போகும்? இப்படி கேணத்தனமா இருக்கிறீங்களா?
அதோட விஷம் எவ்வளோ விலை.
அதோட பவர் என்ன பவரு?
2 வாரத்துக்கு ஒரு வருஷம் அப்படி வந்து ஆயிட்டு போறாங்க.
எங்க வந்து ஆடிட்டு போறாங்க?
அவ வாசல்லதே.
வாசல்ல.
இவங்க வாசல்ல வந்து ஆடுறாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், அவங்க ஆடும்போது அந்த ரெண்டு மாணிக்கத்தை நீ எடுத்துக்கிட்டு வா, அது எம்பிட்டு விலைக்கு போகுதுன்னு பார்த்துட்டு இவங்களுக்கு பொண்ணு கொடுக்கலாம்.
ஆ ஆ
அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஆடு, நீ தானே சொன்ன நவரத்தனத்தை கக்குது கக்குதுன்னு.
அது அதுக்கு நாங்க எடுத்துக்கிறேன். ஆமா.
அந்த நவரத்தத்தை கக்கும் போது நீ போய் அங்க என்ன பண்றது?
ஆ
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே பாடல் ஒன்றே ஜீவன் வாராய் கண்ணா, நீ வா.
ஆ ஆ ஆ
பின்னாடி அங்க வந்து அன்று மலை மீது ஒரு கண்ணன் நடமாடினான், இன்று நடமாட நீ வேண்டும் கண்ணா, என் மன்னனே கண்ணன் வந்து ராகம் சொன்னால் நான் ஆடுவேன்.
ஆ இங்கே பாயிடுச்சுல்ல. ஆ என்ன பாக்கியம்
கேவலப்பட்டு போய் உன்னை மூஞ்சில காரிச்சு போய் போடுவாங்க.
எதுக்கு?
நவரத்தம் கத்து ஓ அந்த நினைப்புல தான் வந்திருக்கிறீங்களா? ஏன்டா என்னைக்கு நீங்க வளர்க்குற பாம்பு வந்து நவரத்தனத்தை கக்குமாமா, அது பல கோடிக்கு போகும்னு பொண்ணு பார்க்க வந்திருக்கிறீங்க.
நீங்க வெளிநாட்டுல போய் கேட்டிருக்கீங்களா? அது என்ன விலைக்கு வெளிநாட்டு தான் நாங்க வித்துட்டு இருக்கிறோம். அது குட்டி போட்டு குட்டி போட்டு.
ஆ
குட்டி போட்டு நீங்க அங்க வீங்க, நான் வேணாங்கள.
ஆ
அப்ப எவ்வளவு வசதியா இருக்கிறோம் நாங்க.
ஆ
அதோட பவர் என்ன?
அதோட பவர் தெரிஞ்சு இங்க செய்யா எனக்கு என்ன தெரியுமா?
ஆ
இல்ல உங்களுக்கு எதாவது வேணுமா? நாங்க தரோம். வேணா கூட நீங்க எடுத்துக்கோங்க.
ஐயோ வேணாம், ஏய் கிளம்புங்க, போய் எங்கேயோ பொண்ணு பாருங்க, பொண்ணு கிடைக்காட்டி வேற ஏதோ கட்டி கூட வாழுங்க, இங்க வேணாம் ஜெயா. என்னத்துக்கு ஜெயா இப்படி பேச்சு?
எங்க அக்கால எவ்வளோ பெரிய குடும்பத்தில் ஆக்கப்பட்டு வந்திருக்குது.
நவரத்தனம் இவளை கட்டி கொடுத்துட்டீங்களா?
சரி தம்பி, அக்கா கட்டி கொடுத்து கல்யாணம் ஆயிருக்குது. 2 குழந்தை இருக்குது அக்காக்கு.
வந்து எப்படி பொறுமையாக உட்காந்துருக்கா பாவம்.
இத்தனையும் கோவக்கார அக்கா.
ஐயா
ஆ எப்படி பொறுமையாக உட்காந்துருக்கான்.
கோவம் வந்து என்ன
சரி பாய்க்கா, இப்போ வேற ஒன்றும் வேணாம் உட்காந்துட்டேன்.
என்னதான் சொல்றீங்க?
2 பாம்பு குச்சி உடம்பு கொடுத்துருப்பா அவளுக்கு. ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ம். பால் இல்லையா?
சரி வா பொண்ணு வாப்போம்.
பால் எத்தனை மாடு இருக்குது?
ம் இல்லை பன்னிக்குட்டி வேணும், பன்னிக்குட்டி தரேன் ஒன்று.
பன்னிக்குட்டி.
சரியா அதை கட்டி நீங்க மேய்ங்க, ஒன்னும் வேணாம்னு சொல்லல.
ஆ ஆ
இந்த கோவை சரளா மேடம் ஒரு படத்துல டிர்ரி டிர்ரி டிர்ரின்னு ஓட்டிட்டு போவாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ
அந்த மாதிரி 20 தனத்தை ஓட்டிக்கிட்டு சிக்னல் வரைக்கும் நீ போயிட்டு வா.
ஆ ஆ
காலையில சிக்னல்ல இருந்து இங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பையன் பாதி மேய்ச்சிட்டு வரட்டும். அதுல வார லாபத்தை வச்சு நீங்க பொழைச்சிக்குங்க, பண்ணுங்க, புடிங்க, வேணாம்னு சொல்லல.
இப்போ பொண்ணு நாயத்தை சொல்ல அப்பா பொண்ணு வா பாப்பா.
பின்ன அதை எதுக்கு இதை மேய்ச்சிக்க அதை புடிச்சுக்கிட்டு வளர்க்குற?
அப்ப அதான் தாரா பொண்ணு வாருன்றோம்.
சரியா நான் சொல்றேன் கேளு.
ம்
ஆடு மாடு வச்சிருக்கிறாங்களேன்னு நம்ம ஏச கொசையா அவங்கள பேசிடக்கூடாது.
ஆ
இப்ப நீ ஒரு பேர் சொன்ன, அது பேர் என்ன?
பண்ணி
அதை வச்சு மேய்க்கிறாங்களேன்னு நம்ம சொல்லக்கூடாது.
நாங்க சொல்லல.
என்னன்னு சொல்றது கேளு.
ஆ
அவங்க அதுல தாட்டியமா இருக்குது, அதுல வருமானத்தை பாக்குறாங்க. அந்த அளவுக்கு அதை கவனிச்சு பாத்துக்கிறதுனாலதான் எந்த ஜீவனை வளர்த்தாலுமே அந்த ஜீவனை வளர்க்குறவங்க பெத்த பிள்ளை மாதிரி அதை பாத்துக்கிட்டனாலதான் அது வருமானம் கொடுக்குது, கவனிச்சு பாத்துக்கிறாங்க.
வருமானம். ஆ ஆ ஆ
அதெல்லாம் தப்பு இல்லை செய்யா. நான் இந்த தொழில் பாக்குறேன் முடிக்கிறது பெருசு கிடையாது.
ஆ
ஆனா 700 பவுன் கேக்குறாங்கல்ல, அப்ப அவங்க கேட்டு வருவாங்க.
ஆ
இந்த நாளையில சும்மா போனாலே 50 பவுன் போடுறியான்னு கேட்டா, ஏம்மா என்ன வேலையில இருக்கிறாப்ல பையன் கேக்குறாங்கல்ல.
ஆ
அப்ப நிரந்தரமான ஒரு வேலையை சொல்லி செய்யா.
அதுக்கு பூரா ஓனர் இல்லை,
எதுக்கு போறா?
அதுக்கு பூரா ஓனர் இல்லை சொன்னதுக்கு பூரா.
எது இருக்கு?
பாம்புக்கு, பன்னிக்கு, ஆடுக்கு, மாடுக்கு, அந்த பள்ளத்தோர ஓடைக்கு, அந்த சாலைக்கு எல்லாத்துக்கும் அந்த பெந்தனை ஓனரு.
ம்.
அந்த பெந்தனை
ஓ, ஓடுற இந்த ஓடைக்கு அதுல உட்காந்து அந்த ஓடைக்கு பக்கத்துல போட்டிருக்காங்க கொட்டாய்க்கு எல்லாமே இவங்க தான் ஓனர். ஓ, அப்ப ஓனர்னா தாராளமா கொடுக்கலாம் சையா.
அப்புறம் என்ன?
விளக்க மாத்த கொண்டு கொடுக்காம விட்டுட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்க.
எதுக்கு
என்ன உனக்கு புத்தி கெட்டு போய் அலையற?
என்ன பிட்டு பிட்டு பிட்டு?
ஓடையில ஊடு கட்டுட்டோம், அங்கேயே படுத்து தூங்கிட்டோம்.
ஆ
10 பவுன் 20 பவுன் போட்டா கட்டிட்டு வரணும் சார். 700 பவுன் அந்த நாளையில யாரு செய்ய கேப்பா?
சரி, 10 பேராலும் சொல்லு. அந்த பையனை பொண்ணு அப்புறம் கட்டிக்கிட்டு நான் சொல்கிறேன், வா போய் பார்ப்போம்.
தம்பி நான் சொல்றேன் கேளு, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு குட்டிலாம் அங்கே எங்கேயும் இல்லை சரியா? செய்யாவ புடி, இந்த 3 வீடும் சுத்தி வந்தீங்கன்னா கிடைச்சிரும். இந்த இவளெல்லாம் கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்க, மானம் கெட்ட போயிடு. இன்னைக்கு வெளியே தப்பிச்சு வந்தது பெரிய விஷயமா போச்சு செய்யா.
அப்படியா?
இவளெல்லாம் போய் இவ 700 பவுன் கேட்கற அளவுக்கு ஒரு தாட்டியமானவளா?
ஆடு மாடுலாம் வளர்த்தா காசு கிடைக்கும்டே.
ம்.
அம்மா ரெண்டு பேரும் ஒன்று கூட காசு கிடைக்கல.
என்ன வளர்த்தோம்?
ரெண்டு பேரும்
ஒண்ணுமே வளர்க்காம இருக்கிற காசு கிடைக்கல.
காசு கிடைக்கல.
அப்புறம் மக்க மனசுல வச்சு வளர்த்த நேரம் அதை வளர்த்துட்டு போயிருக்கலாம்.
ஆ
புரியுதா?
அதுதான்
அது
அத்தை கேட்குறேன்.
ரெண்டு தரேன்றோம், அதை வச்சு வளங்க அப்படின்னு.
எப்பா நீ போப்பா, ஒரு கோயில் மாடை கொண்டு இங்க விட்டுட்டு போயிட்டுங்க. அது இன்னும் இங்கே தான் சுத்திட்டு வந்து இப்ப புல்லுக்காடு போயிருக்குது.
அக்கா இல்லைன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஜெயம்மா.
ம்
அக்கா எங்க?
இருந்தாலே நாங்க பேசுவோம்.
ஞாயிறு மாதிரி தான் பேசுகிறாங்க.
நாங்கள் உங்களை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்கிறோம்.
கிருத்திகா தண்ணி கொண்டு சனி,
உங்களை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்கிறோம். அக்காவை விட்டுட்டு போயிருக்கிறோம்.
தண்ணி இங்க கொண்டு வா.
பார்த்துக்கிறீங்களா நல்லா?
பேசி தண்ணியே தவிச்சு போச்சு சையா.
ம் ம் சரி பாக்கியம், அப்போ எப்போ வர சொல்லு, அனுப்பிவிட்டு வாரேன்.
பொண்ணு பக்கம் வரோம்.
நாளைக்கு வரவா, நாளை கழிச்சு வரவா?
ஐயோ சையா, ஒன்றுத்துக்கு வர வேணாம் சையா, எனக்கு வந்து வேலை இருக்கு சையா, எனக்குள்ள பெரிய பெரிய வேலை இருக்குது.
என்ன வேலை இருக்கு? நான் மருமக எங்கே விட்டான்றா, மகன் எங்கே விட்டா, நல்லா கதை பாடச்சுக்கிட்டு சிப்பாங்கயிறு விளையாண்டுட்டு இருக்க சின்ன பிள்ளை மாதிரி. நான் கூட ஏமாந்து நாடு தூக்கி இருக்கேன்.
ஆமா, உன் அருவை பாரு, அந்த கயிறு எடுத்துக்கிட்டு நான் நான்கு தொங்குறதான்னு கேட்கறேன். நீ
ஆ கயிறு எப்படி வச்சிருந்த?
கயிறை கையில வச்சுன்னா நான்கு எடுத்து தொங்குவாங்களா?
சரி, ஆடை உட்டி இருக்கிற கயிறு
வாங்கி விளக்க பாரு சையா.
உண்மையில வளர்க்க எனக்கு ஒரு ஆடு.
ஓ வாங்கிக்கலாம் விடு. நீ ஒரு பொட்டாடு சையா, நான் சொல்றேன் கேளு.
நீ மட்டும் நீ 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 மட்டும் சம்பாதிச்சு பணங்க.
நீ ஒரு பொட்டாடு, உனக்கு ஒரு பொட்டாடு பிடிச்சி வைக்கிறேன், வளர்க்கலாம்.
ஆ ஆ ஆ
நான் ஒரு பொட்டாடு பிடிச்சி வளர்க்கலாம். 2 பேரும் ஆளுக்கு ஒரு பொட்டாடை பிடிச்சி வளர்ச்சு எந்த ஆடு முதல்ல குட்டி போடுதோ அந்த ஆட்டுக்கு வந்து பங்கு பிரிச்சுக்கலாம்.
ஆ முட்டை அருவியா பேசுனியே.
ஆ
உங்கட்டியும் போட்ட என்கிட்டயும் போட்டா அதை எப்படி குட்டி போடு?
புரியல?
ஆ பொண்ணு அருவியா தெளிவாக பேசுனில்லப்ப.
உனக்கு நல்ல அறிவு இருக்குதா?
ஆ
நம்ம போய் ஆம்பளை ஆடை பிடிச்சி கடாடை பிடிச்சிட்டு வர வேணாம் சையா.
ஆ
அளவத்து பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல வளர்த்தோம்னா அந்த பையனுக்கு பார்த்து பேச பிடிக்க வந்து போறாங்க. சத்த நேரம்
ஓ அப்படியா?
கேவலக்கிட்ட போய் கடாயை போய் அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு போகுது.
ஆ
அங்கே எப்படியோ போற பக்கம் போய் அப்படி என்னவோ அப்படிதான்.
சரி, அப்போ சரி வளர்த்துக்கலாம்.
ம்.
மழை பெஞ்சிருக்கு, ரெண்டு புல்லுக்குள்ளு தலையை வளர்த்துக்கலாம்.
ஆமா, அவ்வளோதான்.
சரி, அப்போ தம்பி சொல்லி அனுப்பிவிடு பாவம்.
சரி தம்பி, நீ போயிட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம். மக்களை கூட்டிட்டு போ. போடி எந்திரி.
சரி வாங்கப்பா போவோம். அம்மா அப்புறம் இன்னொரு நாளைக்கு வருவா, அவன் தூங்க போறா உங்களுக்கு.
ஏய் எந்திரி, நான் போய் படுக்கணும்.
என்ன சார் எந்திரிக்க மாட்டேங்கிற?
முடிவு சொல்லுங்கம்மா, என்ன இதுதான் முடிவா?
என்ன முடிவுன்னா பொண்ணு இல்லைங்க எங்க வீட்டுல, யாரும் இல்லை சாமி.
சரி, உங்க வீட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா இருக்குன்னு சொன்னாங்க இந்த முன்னாடி வீட்டுக்காரங்க.
யார் சொன்னா? என்ன செய்ய அப்படி?
தம்பி பொண்ணு அவ வீட்டுல இல்லையா, இப்ப அம்மா போகவான், நான் பார்த்துட்டு கூப்பிடுறேன்றான்.
ஆமா.
நான் பார்த்துட்டு எங்காச்சும் இருந்தா சொல்றேன் வாங்கன்றான். பார்த்தா நான் 700 ரூபாயெல்லாம் கேட்காதீங்க.
நாங்கள் எதனால் உங்களை தேடி வந்தோம்னா, ரோட்டில் கேட்டோம் பாக்கியம்மா வீடு எங்கன்னு.
சோ சாமி, நீ என்னத்த வேணாலும் கதையை சொல்லி வந்தாலும் இங்க பொண்ணு இல்ல, இங்க ஆறு இல்லை நீ
அதான் சாமி 700 ரூபான்னு கிடையாதான், 10 பையன் 15 வருஷம் கிடைக்குமா? இது என்னது பாய்க்கா?
ஐயோ, மண்பானையில வந்து கும்பல் வச்சு செஞ்சிருக்கிறாங்க சையா.
மண்பானையா?
இதை டைட் வைக்கணும் சையா. அங்க பாரு
சரி, தண்ணியை குடிச்சிட்டியா?
சையா, கூட்டிட்டு போய் சோறு குழம்பு பார்க்கணும்
என்ன பாய்க்கா?
சரி, வேற பொண்ணு இருந்தா சொல்லுங்கம்மா.
சாமி. நான் வேற பொண்ணு இல்ல சாமி. பொண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்க சையா, இங்க ஆறு சையா இருக்கிறா என் சொந்தத்துலயும் பொண்ணு.
இல்லை, இந்த பையன் பாவம் கேட்குது, கேளு கேளுன்றது. நான் அதான் உட்காந்துருக்கேன்.
அப்புறம் இரு வாரேன், அந்த தெருவுல போய் பாரு, இந்த தெரு எனக்கு அங்கிட்டலாம் போய் பழக்கம் இல்லை சையா.
நான் எங்கேயும் போவேன், உக்கடத்து கூட போவேன்.
உனக்கு தெரியாது, உட்கறதுக்கு போவேன் வருவேன் 5 6ன்னு. சாமி பொண்ணு இருந்தா நான் சொல்றேன் சாமி, வேற பொண்ணு இல்லைங்க.
சரி, உங்களை ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். சரி, உங்களை ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
புரியல.
உங்களை ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
என்னி
உன்னைய பிடிச்சிருக்கா பாக்கியா, கட்டிக்கிறாப்லையா?
ரெண்டாம் தரமா என்ன கல்யாணம் கூட்டிக்கிட்டு எங்க பண்ண? ஏய் இருக்கா, சாமி மேல பட்டுருச்சு. எடுடி பொண்ணு யாரும் எங்க இருக்கு? கல் எடுத்து மண்டையை உடச்சு விட்டுறேன். ஆளும் மண்டையும் ரெண்டாம் தரமா போய் கேட்பாங்க பொண்ணு உன்னைய. எப்படி பாத்துக்க மண்டையும் ஆளையும். பரவாயில்ல, ரெண்டாம் தரம் மூணாம் தரம் பொண்ணு கேட்டு வந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு இருப்ப மாட்டேங்குது. வயசானாலும் அந்த அந்த இது தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம கட்டினவன் தான் வாக்கப்பட்டு வந்தவன் தான் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிட்டான். 4 பேர் நம்மளை கேட்டு வர அளவுக்கு நம்ம இருக்கிறோம்ல, அது வரைக்கும் கெப்பாசிட்டியா இருந்துக்கணும். அப்படித்தாம்மா.